Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க யாசிர்?
சார் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சார், முதன் முறையாக நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை பெற்றுவதற்காக பங்கேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை பண்ணியிருக்கிறார். ஆனா எதிர்க்கட்சி தலைவர்கள் அத்தனை பேருமே என்ன சொல்றாங்கன்னா, இடி கேஸ், டாஸ்மாக் கேஸ்ல நெருக்கடி வந்த பிறகு இவர் முதன் முறையாக வெள்ளை கொடி காட்டுவதற்காக தான் இந்த டெல்லி கூட்டத்திலே போய் கலந்து கொள்ள போகிறார், இவ்வளவு வருஷமா ஏன் கலந்துக்கிறல அப்படின்ற கேள்வியை வைக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அதற்கு பதிலடியா என்ன சொல்றாங்கன்னா, ஈடிக்கு வந்து தடை வாங்கிட்டு தான் போறாரு, அதே போல இப்ப சுப்ரீம் கோர்ட்ல 2000 கோடிக்கு நீ கேஸ போட்டுட்டு தான் அவர் டெல்லி போகிறார் அப்படின்ற அந்த பார்வையும் இன்னொரு தரப்பு வைக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க முதலமைச்சருடைய இந்த பயணத்தையும் கூட்டத்தையும்?
வெள்ளை கொடி, பச்சை கொடி, சிவப்பு கொடி எல்லாம் அரசியல் கொடி தாங்க. எங்கும் பறக்க வேண்டும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என அன்னக்கொடி. இதுதான் வந்து பழைய விவசாயி பட பாடல். அதாவது இதுல நிதி ஆயோக், நிட்டி, நீட்டி, நீதி எப்படி எல்லாமோ மொழிபெயர்த்து போடுறாங்க. National Institute for Transforming India, அவ்வளோதான். இதுல வந்து ஃபைனான்ஸுங்கிற மேட்டரே கிடையாது, நிதி ஒதுக்கீடும் கிடையாது. அது வந்து பழைய நிதி கமிஷன் தான், 1950ல ஆரம்பிச்சது. மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு, அதுதான் அதோட நோக்கம். 2014 modi ஆட்சிக்கு வந்த உடனே அந்த கொடியேற்றும் போதே அவர் வந்து நாங்கள் அதை கலைக்க போகிறோம், புதிதாக கொண்டு வர்றோம், அது NITI Aayog, National Institute for Transforming India. என்ன காரணம்னா காம்படிட்டிவ் ஃபெடரலிசம் வளரணும். அவர் வார்த்தை, இந்த வார்த்தை அவர் பயன்படுத்தினார். போட்டி மனப்பான்மையோடு வந்து மாநிலங்கள்லாம் செயல்படணும், அதுக்காகத்தான் இது. நிதி கொடுக்குற நிதி கமிஷனாக செயல்பட்டா அது டாப் டவுன், மேல இருந்து ஏதோ கொடுக்குறாங்க இவங்க வாங்கிட்டு போறாங்கங்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு ரொம்ப உணர்ச்சிகரமா பேசினாரு. அது மாநிலங்கள்லாம் ஒன்றும் பிச்சைக்காரங்க கிடையாதுங்கிற மாதிரி. ஏன்னா அவர் குஜராத் முதல்வராக இருக்கும்போது அதை பற்றி நிறைய பேசியிருக்காரு. ஸோ அவரு கலைச்சாச்சு. முதல் நிதி கமிஷன் வந்து பிரதமர் தலைவர், அதே மாதிரி இதுலேயும் வந்து பிரதமர் தலைவர், உறுப்பினர்கள். இது உருப்படியா இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கு? 2015 ஜனவரி மாதம் 1ஆம் தேதிங்க, இன்னைய தேதிக்கு வந்து 10 வருஷம். உருப்படியா இது வரைக்கும் என்ன பண்ணிருக்குன்னு பார்த்தா எதுவுமே பண்ணலைங்கிறது தான் உண்மை. அதாவது மாநிலங்கள்கிட்ட கருத்து கேட்பாங்க, உங்க மாநிலத்தில் என்ன திட்டம், இந்த என்னென்ன இது. அதே பிக்கு ஸ்மாலு யூடின்னு பிரிச்சிருக்காங்க. பிக்குனா பெரிய மாநிலம், ஸ்மால்னா சின்ன மாநிலம், யூடி யூனியன் டெரிட்டரி. யூனியன் டெரிட்டரிக்கெலாம் வாய்ஸே கிடையாது. இந்த பெரிய சின்ன மாநிலங்களில் bjp ஆள்ற மாநிலங்கள் அதுக்கும் வாய்ஸே கிடையாது. ஏன்னா அவங்க என்ன சொன்னாலும் பிரதமர் என்ன சொல்றாரோ அதை கேட்க போறாங்க. நான் bjp ரூல்டு ஸ்டேட்டு அவங்களுக்கு தான் வாய்ஸ் இருக்கும். அதை சப்ரஸ் பண்ணிடுறாங்க, அதை அழுத்திடுறாங்க. அதனால தான் போன தடவை மம்தா பானர்ஜி கலந்துக்கல. போன வருஷம் 10 பேர் கலந்துக்கல ஆக்சுவலா. இதுல தமிழ்நாடு முதலமைச்சர் போகணுமாங்கிறதுல எனக்கெல்லாம் சந்தேகம் தான். போய் பிரயோஜனம் இல்லை. ஒரு அதுல வந்து எந்த பணமும் எதுவும் எந்த காலத்துலயும் வந்ததே கிடையாதுங்க. இந்த 10 வருஷ பீரியடோட நிதி ஆயோக்கோட எத்தனையோ அறிக்கைகள் நெட்ல காண கிடைக்குது. அதை படிச்சு பார்த்தீங்கன்னா ஏதாவது மாநிலத்துக்கு உருப்படியான வழியை அது காட்டியிருக்காங்கன்னா காட்டவே இல்லை.
ஆனா நிதி கமிஷன் அப்படி இல்லை. நிதி கமிஷன்ல எம்ஜிஆர் காலத்திலே ஃபைட் அவுட் பண்ணியிருக்கோம், ஜெயலலிதா காலத்துல ஃபைட் அவுட் பண்ணியிருக்கோம், கலைஞர் காலத்துல ஃபைட் அவுட் பண்ணியிருக்கோம். 69ல கலைஞர் போய் பணம் கேட்கும்போது மொரார்ஜி தேசாய் எங்க வீட்டுக்கு பின்னாடி என்ன பணங்காட்சி மரமா வச்சிருக்கேன் அப்படின்னு அவர் நிதியமைச்சர் அவர் சொல்லி அதை நெஞ்சுக்கு நீதியில கலைஞர் பதிவு செஞ்சிருக்காரு. இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, டபுள் இன்ஜின் சர்க்கார், நாங்க வந்து 2 இரட்டை இன்ஜின் பூட்டியிருக்கோம். இது பழைய வாதங்க. 67க்கு முன்னாடி எங்களோட ஸ்டூடெண்ட் டேஸுக்கு முன்னாடி மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி தான் ஆட்சிக்கு இருக்கணும், அப்பதான் வந்து மாநிலம் வளர்ச்சி பெறும். அது காங்கிரஸ். கிட்டத்தட்ட அதே தான் இவங்க சொல்றதும். ஆனா எப்ப நீங்க மொழிவாரி மாநிலம் பிரிச்சீங்களோ, எப்ப வந்து மாநில அபிலாஷைகள் கூடுச்சோ, அப்பவே எல்லாமே மாநிலம் சார்ந்ததா மாறிடுது. மத்திய அரசாங்கத்துக்கு உண்மையிலேயே பவர் ரொம்ப கம்மியா இருக்கணும். இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, பழைய நிதி கமிஷனையும் தூக்குன பிறகு எல்லாமே வந்து நிதி அமைச்சகம் தான், மத்திய நிதி அமைச்சகம். அதனாலதான் நமக்கு அந்த ஃபண்டிங் வர மாட்டேங்க. இப்ப தேசிய கல்விக் கொள்கையில கையெழுத்து போடலைன்னா நாங்க பணம் தரமாட்டோம் அப்படின்னு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அபிடவிட் போடுறாங்க. அப்படி சொல்றதுக்கு எப்படி உரிமை இருக்கு? அது எப்படி, அது மேண்டேட்டரி கிடையாதுங்களே. தேசிய கல்விக் கொள்கை வந்து பார்லிமெண்டால் நிறைவேற்றப்பட்ட சட்டமா? பார்லிமெண்டால் நிறைவேற்றப்பட்ட சட்டம்னா அது மாநில சட்டத்தை விட உயர்ந்தது. அப்படி இல்லை. அதுல கையெழுத்து போட்டால் தான், PM ஸ்ரீல கையெழுத்து போட்டால் தான் நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபண்டு தருவோம்னு சொல்றது பச்சை அயோக்கியத்தனம். ஆனா அதை தான் சொல்றாங்க. நீதிமன்றம் வரைக்கும் அதுக்கு அபிடவிட் போடுற அளவுக்கு வந்து மத்திய அரசாங்கம் ரொம்ப வந்து ஒரு அகங்காரத்தோட நடந்துக்குது. அப்போ முதலமைச்சரோட டெல்லி விசிட்டோட நோக்கம் என்னவா இருக்கும்? நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, நிதி பகிர்வு இல்லைன்னு சூட்டு, அது ரிட்டு மாதிரி வேகமா நடக்காது சூட்டு. ஆனா உச்சநீதிமன்றம் கேட்கும், நீங்க என்ன கேட்டீங்க இது வரைக்கும்னு. அப்போ கூட்டத்துக்கே போகல என்று சொல்வதை விட கூட்டத்துக்கு போனேன்னு சொல்லலாம், ஒரு அபிடவிட் போடலாம், அவ்வளவுதான் இது. அதுக்கு பிறகு அவர் காங்கிரஸ் கட்சி தலைவர்களை நேரத்தே போய் பார்த்தாச்சு, சோனியா காந்தி, rahul gandhi எல்லாம். அப்ப அந்த கூட்டணி இன்டாக்டா இருக்குங்கிறத அரசியல் ரீதியா உணர்த்துற மாதிரி ஆயிருது. பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டிருக்காரு. நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிற நேரம், இந்த நேரம் வரைக்கும் அது கொடுத்ததாக தெரியல. கொடுத்து பேசினாலும் சம்பிரதாயமான சந்திப்பு தான், கோரிக்கை பட்டியலை வேணா கொடுக்கலாம். இதை தாண்டி niti aayog இது வந்து அது வெறும் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு அமைப்பு, எந்த மாநிலத்துக்கும் அதனால பயனே கிடையாது. உத்தரப்பிரதேச பீகாருக்கு நீங்க அள்ளி அள்ளி கொடுக்குற பணம், பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நீங்க வேணா பாருங்க, ஈவினிங் வந்து ஆந்திராவோட பல ஸ்கீம் அப்ரூவ் ஆகும். ஏன்னா ஆந்திரா பீகார் இல்லைன்னா இன்னைக்கு modi யே இல்லை, அதான் உண்மையான நிலைமை.
அப்போ மாநிலங்களை வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு bjp ஆளுகிற மாநிலங்கள், bjp ஆளாத மாநிலங்கள்னு பிரிப்பதற்குத்தான் வந்து மத்திய அரசு தொடர்ந்து முயற்சிக்கிறது. niti aayog ஏதோ ஒரு வகையில அதுக்கு துணை போகிறது என்பதுதான் என் கருத்து.
rahul gandhi கூட ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார் சார். கவர்னர்களை வைத்து மாநில அரசுகளை இது பண்றாங்க, மாநிலங்கள் எல்லாம் ஒன்றிணைந்துதான் மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி இருக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். முதலமைச்சருமே அதற்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அந்த நிதி ஆயோக் கூட்டத்திற்கு முன்பு நடந்தது ஒரு சம்பவமா இருக்கு.
அது உண்மைதான். ஆனா காங்கிரஸ் கட்சி செய்த தவறு தானே அது.
ம்.
காங்கிரஸ் கட்சி கவர்னர்களை வச்சு எந்த அளவுக்கு டாமினேட் பண்ணுதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சரி, கவர்னர் பதவி வேண்டாம் வேணுங்கிற வாதம் நம்ம கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில வரும்போது அப்படியான ஒரு பதவி தேவை. ஏன்னா சுதந்திர இந்தியா சமஸ்தானங்களால ஆனது, அது ஒற்றுமைப்படணும், அதுக்கு ஒரு வகையான ஒரு எமினன்ட் ஃபிகர் வேணும், ஒரு பெரிய மனுஷன் வேணும். உண்மையாவே அவ்வளவுதாங்க. ஏன்னா அரசியல்னு வரும்போது கட்சி அரசியல் இருக்கு, கட்சி அரசியல்னா போட்டி அரசியல். அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒருவர் இருந்தா அவர் வந்து பெரிய மனுஷ தன்மையோடு மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பாலமாக செயல்படுவார். இப்படியான ஒரு உயரிய நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட பதவி. சரி, நம்ம கவர்னருக்கு மாசம் 3 லட்சம் ரூபாய் சம்பளம் தராங்க.
ம். ம்.
அவரோட செலவு போக்குவரத்தை நீங்க கணக்கு பண்ணி பாருங்க, அவர் அவார்டா அள்ளி விடுவாரு.
ம்.
அதுக்கெல்லாம் நீங்க நான் தான் பணம் தரோம்.
ம்.
இந்த அவார்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தமே இருக்காதுங்க. ஒரு அவார்டு அறிவிக்க வேண்டியது மாநில அரசு தானே எப்போதும், அவங்க தானே கொடுக்கணும். ஏன்னா மக்கள் வரி பணத்துல இருந்தானே நீங்க எடுத்து கொடுக்க போறீங்க. 1 லட்சமோ 5 லட்சமோ 5000மோ 10,000மோ எல்லாமே மக்கள் வரி பணத்துல இருந்து எடுத்து கொடுக்கறது. அப்போ எதற்காக வந்து ஒருவரை கௌரவிக்க வேண்டும், எதுக்கு வந்து அவார்டு கொடுக்கணுங்கிறது கண்டிப்பாக வந்து மாநில அரசு தான் முடிவு செய்யணும். கவர்னர் தன்னிச்சையா அவார்டு அறிவிப்பாரு. அந்த அவார்டுக்கு என்ன கமிட்டி ஒண்ணுமே தெரியாது, கவர்னரா பார்த்து கொடுக்கறது. அப்ப அவார்டு வாங்குறதுக்குன்னே ஒரு கூட்டம் ராஜ்பவனை சுத்தி வந்துட்டு இருக்குல்ல, அதை நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். இந்த அவார்டுக்கு நம்ம தானே செலவு பண்ணிட்டு இருக்கோம். அப்ப கவர்னரை வந்து ஏன் வந்து மத்திய அரசாங்கம், அவர் மத்திய அரசாங்கத்துக்கே இழுக்கு கொண்டு வந்துட்டாரு இந்த கவர்னர். பிரசிடென்ட்டுக்கு டைம் லிமிட் supreme court வகுத்ததுக்கு காரணம் யாருங்க? காரணம் இவர் தான். ஆளுநர் ரவியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து உள்ளபடிக்கே நம்மளோட நல்லெண்ண தூதரா செயல்படவே இல்லை, தமிழ்நாட்டுக்கு நல்லெண்ண தூதரா செயல்படவே இல்லை. அவர் ஒரு அரசியல் வச்சிருக்காரு, ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் மாதிரி அவர் பேசிட்டே இருப்பாரு. அப்படியான அரசியல் கருத்தெல்லாம் சொல்றதுக்கு ஆளுநருக்கு ஒரு உரிமையே கிடையாதுங்க, அருகதையும் கிடையாது. சரி, அவர் வந்து நம்ம மாநிலத்துல ஏதோ குறிப்பிட்ட வருடம் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு விருந்தினர், அதை தாண்டி அவருக்கு என்ன இருக்கு? தனியான அதிகாரங்கள் என்ன இருக்கு? எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவருக்கான ஒரு சில அதிகார வரம்புகள் யூனிவர்சிட்டி சான்சலருங்கிற முறையில இருந்துச்சு.
அது உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் காரணமாக அந்த தீர்ப்பு வந்ததுக்கும் கவர்னரோட தாமதம் தான் காரணம். அந்த அதிகாரம் பறிக்கப்பட்டு விட்டது. இன்னைய தேதிக்கு அவர் வந்து ஒரு ராஜ்பவன்கிற அவ்வளவு பெரிய விஸ்தாரமான மாளிகையில ரொம்ப ஒய்யாரமாக இருக்கிற நமக்கு வேண்டாத ஒருவர், இப்படிதான் நான் அதை பார்க்கிறேன் அவரை. அப்போ கவர்னரை வைத்து bjp புறவாசல் வழியாக என்ன வேணாலும் பண்ணாலும் தமிழ்நாட்டு அரசியல்ல அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? ரவி நீடிக்க நீடிக்க bjpயோட இருக்கிற சொற்ப ஓட்டு வங்கியும் பாதிக்குங்கிறதாங்க என் கருத்து.
அவங்க கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி உச்சநீதிமன்றம் வந்து 10 மசோதாக்களை வந்து அவங்களே நிறைவேற்றி கொடுத்தாங்க. அதுல ஒரு மசோதா துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் என்பது அரசாங்கத்திற்கு இருக்கு அப்படின்றது. அந்த மசோதா என்பது தற்போது அந்த அதிகாரம் என்பது துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் என்பது அரசாங்கத்திற்கு கொடுக்கப்பட்டது இடைக்கால தடை அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்துச்சு சென்னை உயர்நீதிமன்றத்துல. இப்போ இதனை எதிர்த்து மே 26ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் அந்த டிரான்ஸ்பர் பெட்டிஷன் குறித்து அந்த வழக்கு வருது. இந்த வழக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க? மெட்ராஸ் ஹைகோர்ட் போட்ட உத்தரவுக்கு இடைக்கால தடை என்பது வருமா? அது உச்சநீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு மாற்றப்படுமா? உங்களுடைய பார்வை என்ன?
உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் அதோட தீர்ப்பை வந்து யார் வேணாலும் விமர்சிக்கலாம். தீர்ப்புக்கு எதிராக வந்து நியாயமான அப்பீல்கள் போடும்போது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கத்தான் செய்வார்கள். பொதுவாக வந்து வெக்கேஷன் பெஞ்ச், நானும் எத்தனை வெக்கேஷன் பெஞ்ச் முன்னாடி ஆஜராயிருக்கேன், ரொம்ப இன்ட்ரிகேட் மேட்டரை எடுக்க மாட்டாங்க. சில அர்ஜென்ட் மேட்டர், பெயில் மாதிரியான அர்ஜென்ட் மேட்டர், இந்த மேட்டரை எடுக்கல அப்படின்னா ஏற்படக்கூடிய இர்ரிப்பேரபிள் டேமேஜ். ஒரு மேட்டரை ரெப்ரசன்ட் பண்றோம், விடுமுறை கால அமர்வு, வெக்கேஷன் பெஞ்சு, டீட்டெயிலாக பேசுறதுக்கு நேரம் இருக்காது. ஆனால் மேட்ரு ரொம்ப அர்ஜென்ட்டு, இப்போ நம்ம கேட்கல அப்படின்னா இதனால ஏற்படக்கூடிய இழப்பு ஈடு செய்ய முடியாது, பின்னாடி முழு தீர்ப்பு வந்தாலும் ஈடு செய்ய முடியாது. இந்த ஒரு பிரின்சிபல் இருந்தால் மட்டும்தான் சீரியஸ் மேட்டர்ல வந்து விடுமுறை கால அமர்வு வந்து கவனம் செலுத்தும். இதுதான் நடைமுறை. ஆனா இந்த குறிப்பிட்ட வழக்கை பொறுத்தவரையில இது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு அது ஒன்று. அப்போ உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பில் இருக்கிற ஒரு அம்சத்தை சுட்டி காட்டிய ஒரு வழக்கு, அதை விசாரிக்கலாமா கூடாதா, இதுவே ஒரு பெரிய மேட்டருங்க. ரெகுலேஷன், யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனோட ரெகுலேஷன், அது வந்து பார்லிமெண்ட் லா கிடையாது. அதாவது இந்த நாட்டு சட்டம் எப்படி வருது அப்படின்னா, மத்திய அரசாங்கம் அல்லது நமது மக்களவை பாராளுமன்றம் நிறைவேற்றுகிற சட்டம், ஜனாதிபதி கையெழுத்து போடுற சட்டம், மாநில சட்டமன்றம் அவர்கள் நிறைவேற்றுகிற கவர்னர் கையெழுத்து போடுகிற சட்டம், இந்த ரெண்டுக்கு இடையில கன்கரண்ட் லிஸ்ட்ல இப்படியான ஒரு சட்டம் வந்துச்சு அப்படின்னா மத்திய அரசாங்கத்தோட சட்டம் தான் உயர்ந்தது. மற்றபடி லிஸ்ட் தனித்தனியா இருக்கு, யூனியனுக்கும் ஸ்டேட்டுக்கும் தனித்தனி லிஸ்ட் இருக்கு, தனித்தனி அதிகார வரம்பு. ஸ்டேட் லிஸ்டுக்குள்ளதான் ஸ்டேட் எப்போதுமே வந்து சட்ட மசோதாக்களை கொண்டு வரும். இப்படியான சூழ்நிலையில் ரெகுலேஷன்ங்கிறது என்ன?
மத்திய அரசாங்கத்தோட ஏதாவது ஒரு அமைப்பு நெறிமுறைப்படுத்துவதற்காக ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து அது வகுக்கும், ரெகுலேஷன். இதுக்கு வந்து லீகலா என்ன வேல்யூ என்றால், எப்போ வந்து தாவா வருதோ அப்போ வேல்யூ. ஆனா இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மாநில அரசாங்கம், மாநில சட்டமன்றம் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுக்கு இணங்க சுப்ரீம் கோர்ட்டால நிறைவேற்றப்பட்ட, அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்கிடணும், நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை அமல்படுத்தும் விதமாக அரசாணைகளை வெளியிடுது. இந்த அரசாணை யூஜிசி கைட்லைனுக்கு அகைன்ஸ்ட் மீறுது அப்படின்னா வேற வழி கிடையாது. யூஜிசி கைட்லைன் ஸ்டேட் லாவோட இன்ஃபீரியர். கன்கரண்ட் லிஸ்ட்ல எஜுகேஷன் இருக்கு, ஒத்திசைவு பட்டியல். மத்திய அரசாங்கத்தோட சட்டம் ஏதாவது இருந்தா மாநில அரசாங்கத்தோட சட்டம் இன்ஃபீரியர், அது மத்திய அரசாங்க சட்டம் தான் உயர்ந்தது. ஆனா இது ரெகுலேஷன். ரெகுலேஷன் வந்து மாநில அரசாங்கம் நிறைவேற்றுகிற சட்டத்தை விட இன்ஃபீரியர். அப்போ ரெகுலேஷனை மீறினாலும் மீறாட்டாலும் அதை பற்றிய கேள்வியே வராதுங்க. இதே ரெகுலேஷனை பற்றிய பல வழக்குகள் வேற மாநிலங்கள் போட்ட வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. அப்ப இந்த வழக்கை நேச்சுரலா அங்கதான் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்படி பண்ண விடாதபடி அதை இன்ஃப்ரக்சுவஸ் ஆக்குற விதமாக இந்த இப்போது நாம் பேசிக் கொண்டிருக்கிற உயர்நீதிமன்றத்தோட இந்த இரட்டை நீதிபதி அமர்வு கொடுத்த தடை. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் வந்து இன்ஃப்ரக்சுவஸ் ஆயிடுச்சுன்னா உச்ச நீதிமன்றத்துல இன்ஃப்ரக்சுவஸ் சொல்லிடுவாங்க. ஆனா டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷனோட சேர்த்து இவர்கள் என்ன மனு போட போறாங்கன்னு நமக்கு தெரியாது, இன்றைய தேதி வரைக்கும் தெரியாது. அந்த மனுல உயர்நீதிமன்றத்தோட நடவடிக்கை மீது அதிருப்தியை உச்சநீதிமன்றம் வெளிப்படுத்தினால் அது வந்து இந்த வழக்கு, இந்த நம்ம பேசிட்டு இருக்கிற விஷயத்தோட போக்கை வந்து திசை மாற்றிடும். ஏனென்றால் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாச்சு, அது வந்து ஃபைனல். அதன்படி வந்து மாநில அரசாங்கம் சட்டங்களை நிறைவேற்றியதாக பொருள் கொண்டு விதிகளை மாத்தியாச்சு. மாத்தின பிறகு இது உயர்நீதிமன்றத்தோட பெருவிக்குள்ள வரமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தேகம். ஏன்னா நம்ம உயர்நீதிமன்றமே நம்மளோட சிஜேஏ சில மேட்டர்களை அவர் என்ன சொல்லுவாருன்னா, சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம், அவங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனா நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு கீழமை அமைப்பு, எங்களால இதை எடுக்க முடியாது. எத்தனையோ வழக்குல அவர் சொல்லியிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம்ங்கிறதா உண்மையான பிரின்சிபிள்ங்க. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கை இவ்வளவு அவசரமா விசாரிக்க வேண்டிய தேவை இல்லைங்கிறதா என் கருத்து. There is no urgency, ரொம்ப அவசரம் இல்லை. அப்படி வழக்கு இப்படியா உடனே விசாரிச்சு உடனே ஒரு ஆணை பிறப்பிக்காட்டா ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படும் என்கிற அச்சமும் இதுல இல்லை.
அப்படி என்றால் உள்நோக்கம் கொண்டது என்றுதான் வந்து உச்ச நீதிமன்றத்தில் வாதிடுவாங்க. நானாக இருந்தால், நான் ஒரு வழக்கறிஞராக இருந்தால் நானும் அப்படிதான் வாதம் செய்வேன். அந்த உள்நோக்கத்தை உச்ச நீதிமன்றம் உணர்ந்தால் உயர்நீதிமன்றத்துக்கு கண்டனம் வரும்.
ஏன்னா அந்த வழக்கு நடக்கும் போதே பாத்தீங்கன்னா வில்சன் அவர்கள் வந்து சிஜேஐ அவர்கள்ட்ட நான் வந்து சொல்லிட்டேன், நீங்க வந்து ஃபார்மலாக மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தீர்ப்புல வந்து நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு ஃபார்மலா எந்த ஒரு இதுவுமே வரல, வந்திருந்தா அந்த வழக்குல இருந்து நாங்க விடுபட்டிருப்போம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. வில்சன் சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? ஏன்னா இப்ப இந்த வழக்குல வந்து இடைக்கால தடை போட்டாங்கன்னா முன்பு இருந்த ஒரு நடைமுறை தானே சார் ஃபாலோ வரும். அப்ப துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் என்பது ஆளுநர் ரவி அவர்கள்ட்ட போயிருச்சு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறதா?
அப்படி எடுத்துக்க முடியாதுங்க. அதாவது ரெண்டே ரெண்டு துணைவேந்தர்கள் நியமனம் குறித்த தேடுதல் குழு தான் போட்டிருக்காங்க. தேடுதல் குழுவில் அது பரிசீலிக்கக்கூடிய தேதியும் இன்னும் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் தான் இருக்கு. ஸோ இப்போதைக்கு வந்து பழைய நிலைமைக்கு எதுவுமே போகலை, ஆளுநர் ரவிக்கிட்டெல்லாம் எதுவுமே போகலை. இப்போதைக்கு என்ன இருக்கு அப்படின்னா, உயர்நீதிமன்றத்தோட உத்தரவை தொடர்ந்து தேடுதல் குழு அதோட பணிகள், அதுக்கான ஒரு சட்ட தடை இருக்கு. ஆனா போட்டது ரெண்டு தான், இன்னமும் இருக்கு, நிறைய தேடுதல் குழு போட வேண்டியது இருக்கு. இன்னொன்னு கோர்ட் ரூம் ஜாட்டிங்ஸ் இருக்கு. அதாவது உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றத்துக்கு ஃபார்முலா வரணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு மாநிலத்தோட தலைமை வழக்கறிஞர் மாநிலத்தோட பிரதிநிதி, அவரும் மாநிலத்தின் ஏதாவது ஒரு துறை சார்பாக தன்னைத்தானே ரெப்ரசன்ட் செய்து கொள்கிற ஒரு சீனியர் அட்வொகேட்டும் பொய் சொல்ல முடியாது, அதுக்கான வாய்ப்பு கிடையாது. அது உச்சநீதிமன்றத்தில் எதுவுமே சொல்லாம இங்க வந்து சொல்லிட்டாங்க. சாதாரண ஒரு கிரிமினல் மேட்டர்ல ஒரு நீதியரசர் வக்கீல் சொன்னதை அப்படியே எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இது அப்படியான மேட்டர் கிடையாது, இது சாதாரண மேட்டர் கிடையாதுங்க. It's an extraordinary matter. அப்ப இதுல வந்து வழக்கறிஞர்கள் வந்து மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணிட்டாங்கன்னு அப்படி சொல்றதே மிகப்பெரிய தவறு. அதுபோக டெனோர், அதாவது அவங்க கொடுத்துருக்கிற ஆர்டர்ல காணப்படுகிற பல வரிகள் வந்து ரொம்ப ஆட்சேபிக்க தகுந்தவை. இன்னும் சொல்லப்போனால் வழக்கறிஞர் சங்கங்களால் கூட அதை ஆட்சேபிக்க வேண்டும் தான் நான் கருதுறேன். என்ன சிம்பிள் ரீசன்னா, மிஸ்டர் வில்சன் is giving லெக்சருங்கிற மாதிரி அவர் ஏதோ ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி எங்களுக்கெல்லாம் வந்து லெக்சர் எடுக்கிறாரு என்கிற ரீதியில வார்த்தை பிரயோகம் இருக்கு. பெரிய தவறு. என்றால் சட்டம் ஒரு இருட்டறை, வக்கீலின் வாதம் விளக்கு. இதான் அண்ணா சொன்னதுங்க. வக்கீல் தான் வாதம் பண்ண முடியும், நீதிபதி எப்படி வாதம் பண்ண முடியும்? அப்ப வக்கீல் வாதங்கிறது லெக்சர் தான், அதுல என்ன சந்தேகம்? அது வந்து லா லெக்சர், அவ்வளவுதானே. ஒரு வழக்கு வந்து உயர் நீதிமன்றத்திலேயோ உச்ச நீதிமன்றத்திலேயோ 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ நடக்க. இப்போ உதாரணமா மூத்த வழக்கறிஞர் கபில் சிபலோட ஆர்குமெண்ட்லாம் நம்ம படிக்கிறோம் லைவ்ல எல்லாம்.
ரொம்ப லென்த்தியா தான் இருக்கும், லென்த்தியா தான் இருக்க முடியும். அப்படிதானே அவங்க வந்து அதை சொல்ல முடியும். அப்ப நீதிபதி லென்த்தியா பேசணும்னு விரும்புறாங்களாங்கிற கேள்வி வந்துடும். அப்போ அதை நீக்கணும், அந்த அவரோட ஆர்டர்ல இருந்து அதை நீக்கணும். அதுக்கு தனியான ஒரு பெட்டிஷன் போடணும். மேட்ரு இதோட முடிய போறது இல்லைங்கிறதாங்க என் கருத்து. என்ன காரணம்னா, இதை மூணு மும்முனையாக இது பிரிஞ்சு ஓடிட்டு இருக்கு. அப்ப இயல்பாக உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு, அந்த உத்தரவின் விளைவாக எழுந்த சட்டங்கள், சட்டங்களின் விளைவாக எழுந்த சர்ச் கமிட்டிகள், இவை வந்து ஒரு முனையிலையும், உயர்நீதிமன்றம், இந்த உயர்நீதிமன்றத்துல பொதுநல வழக்கை தாக்கல் செய்த வழக்கறிஞர், அவர் சார்பாக வாதிட்ட மூத்த வழக்கறிஞர்கள், உயர்நீதிமன்றத்தின் கருத்து மற்றும் இடைக்கால தடை, இது ஒரு முனையிலையும், வழக்கறிஞர்கள் வாதம் செய்த வழக்கறிஞர்களை பற்றிய பெர்சனல் கமெண்ட் அது ஒரு முனையிலையுமா இது மாறுது. இந்த மூணு முனைகளுமே வந்து நல்லதில்லை. என்ன காரணம் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் ஒரு ஆர்டர் போட்டால் அவ்வளவுதான், அதை நம்ம ஒபே பண்ணி தான் ஆகணுங்க. அந்த ஆர்டர் நமக்கு பிடிக்கலையா, நம்ம வந்து ரிவ்யூ பெட்டிஷனோ கியூரேட்டிவ் பெட்டிஷனோ போடணும். நீதியரசர் சந்திர கூட சில தினங்களுக்கு முன்பு இதை பற்றி வந்து ஆங்கில பத்திரிகையில ஒரு மிகப்பெரிய கட்டுரை எழுதியிருந்தார். இதுதான் வந்து லீகல் கோர்ஸ். பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸே லீகல் கோர்ஸ் இல்லைங்கிறது அவர் கருத்து. எப்போ பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் இந்தியாவில் வந்தது? மொத்தம் 15 தடவை வந்திருக்குங்க. இந்த 15 இன்ஸ்டன்சஸையும் அவர் குறிப்பிட்டு பல நேரங்கள்ல பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் அப்படியே கூட செயல்படுத்துறது இல்ல. பெருபாரி கிராமம் பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டதை எதிர்த்து போடப்பட்ட வழக்கு ஒன்றில் பெருபாரியை பாகிஸ்தானுக்கு வழங்கும் போது சீடிங் அவே டெரிட்டரி, இந்த நாட்டோட ஒரு பகுதியை எடுத்து இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கிறதாக விடுகிறது, அதுக்கு பார்லிமெண்ட் அப்ரூவல் வாங்கணும் என்று உச்சநீதிமன்றம் இதே ரெஃபரன்ஸ்ல வந்து தீர்ப்பளிக்குது. அது மட்டும் வந்து தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்படுது. இப்ப சமீபத்துல modi அரசாங்கம் வந்து வங்கதேசத்துக்கு இப்படியான நம்ம இந்திய குடியிருப்பு என்கிளேவ்னு சொல்லுவாங்க, என்கிளேவை வழங்கும் போது அது பார்லிமெண்ட்ல ப்ராப்பரா போட்டு கான்ஸ்டியூஷனல் சேஞ்ச் எல்லாம் கொண்டு வந்து தான் கொடுத்தாங்க. இப்படி ஒரு சில விஷயங்களை தவிர மற்ற பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கு உச்சநீதிமன்றம் கொடுக்கிற விளக்கத்தை நிறைவேற்றணுங்கிற கட்டாயமும் இல்லை. உச்சநீதிமன்றமும் அதை லாவா எடுத்துக்கிறது இல்லை. தீர்ப்பின் வலிமை ரெஃபரன்ஸ் ஆன்சருக்கு கிடையாது. ஷார்ட்டா சொன்னா ஒரு தீர்ப்புக்கு வலிமை இருக்கு. அதே பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் போது அதுக்கு ஒரு ஆன்சர் தராங்க. இத்தனைக்கும் அது 5 ஜட்ஜஸ் கொண்ட ஒரு அமைப்பு தான் ஆன்சர் கொடுக்கும். தீர்ப்பு வந்து வெறும் 2 ஜட்ஜு தான். ஆனாலும் தீர்ப்பின் வலிமை வந்து இந்த கேள்வி பதிலுக்கு கிடையாது.
இதுதான் ஜெனரல். ஆனா உயர்நீதிமன்றத்தின் முன்னாடி இந்த வழக்கு வரும்போது என்னவெல்லாம் நிலுவையில் இருந்துச்சு? ஒண்ணு ஏற்கனவே இருந்த வெளியிடப்பட்ட தீர்ப்பு governor versus Tamil Nadu, Tamil Nadu government. ரெண்டாவது பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ். ஸோ இதெல்லாம் சுட்டி காட்டி தான் வந்து இங்க ஆர்குமெண்ட் வச்சுது. கோர்ட் ரூம் ஆர்குமெண்ட், கோர்ட் ரூம் ஆர்குமெண்ட்லாம் ரிப்போர்ட் ஆயிருதுங்க இப்போ. அதெல்லாம் நம்ம வந்து இல்லைன்னா யாரும் மறுக்க முடியாது. கோர்ட் ரூம் ஆர்குமெண்ட் ரிப்போர்ட்டடு. அப்ப அப்படியான கோர்ட் ரூம் ஆர்குமெண்ட்ல இருந்து வந்த விளைவு தடை என்று வந்தால் அது உச்ச நீதிமன்றத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்கிற ரீதியில வந்து உச்ச நீதிமன்றத்தில் வாதம் வைக்கப்படும் என்று நான் நினைக்கிறேன்.
அதுலதான் சார் ஒரு கேள்வி வருதுன்னா, நீங்க சொல்ற சுட்டிக்காட்டி சொல்றீங்க, இப்ப குடியரசுத் தலைவரும் ஒரு ரெஃபரன்ஸை வந்து கேட்டிருக்கிறாரு, ரிவர்சர் பெட்டிஷனும் போடல, ரிவ்யூ பெட்டிஷனும் போடல ஒன்றிய அரசு. ஆனா ஒரு ஹைகோர்ட் வந்து அந்த இதை நிறுத்தி வைக்கும் போது இந்த இடைக்கால தடை வந்து உடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கா உச்ச நீதிமன்றத்துல? சப்போஸ் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு பண்ணாலும் உடைபடும்.
உடைபடும், கண்டிப்பா உடைபடும், கண்டிப்பா உடைபடும். அதாவதுங்க, ரிவ்யூ என்னன்னா அதே ஜட்ஜு கிட்ட போகும். பொதுவா ரிவ்யூல பெரிய டிஃபரன்ஸ் வராது. ஏன்னா சேம்பர் ஆர்டர் அது. அவங்க அறையில உட்காந்து ஏதாவது பிழை, தீர்ப்புல பிழை இருந்தா மட்டும்தான் மாத்துவாங்க. ரிவ்யூக்கு அடுத்த கியூரிட்டி சைடு போகும்போது ஒரு லார்ஜர் பெஞ்சு உட்கார்ந்து பேசும், அது வேற. அதுக்குள்ள போகவே இல்லை. இந்த கவர்னர் வர்சஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆர்டர்ல தீர்ப்புல அதுக்குள்ள போகவே இல்லை. இப்போ இடைக்கால தடை ஒண்ணு கொடுக்கும்போது அது மறைமுகமாக உச்சநீதிமன்றத்தோட ரிவ்யூ பெட்டிஷனோட ஜூரிஸ்டிக்ஷன்ல திருத்தம் செஞ்ச மாதிரி ஆயிருது. அதாவது அது வந்து ஒரு மறைமுகமான அர்த்தம் தான். ஆனா மூத்த வழக்கறிஞர்கள் இதற்கான உதாரணங்கள் வச்சிருப்பாங்க. கேஸ் லாஸ் நமக்கு தெரியாது, கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட்ஸ் தான் அதை வந்து விளக்க முடியும். அப்போ உச்சநீதிமன்றம் ஒரு ஆர்டர் போடுது, அந்த ஆர்டரோட தொனி, அதாவது ஒரு வரி மட்டும் முக்கியம் இல்லைங்க. எந்த ஒரு ஆணைக்கும் எந்த ஒரு தீர்ப்புக்கும் தீர்ப்போட நோக்கம் முக்கியம். தீர்ப்போட நோக்கம் என்ன? காலதாமதத்தை தவிர்த்தல். ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிற வார்த்தை பிரயோகம் இருக்கு. ASAP. சாதாரண ஒரு மெசேஜில் கூட நம்ம ASAP use பண்ணுவோம், உடனே வாங்க ASAP. அப்போ ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னா என்ன அர்த்தம்? உடனே முடிங்கிறது அர்த்தம். ஒரு பெரிய சட்ட சிக்கல் உள்ள மேட்டர், உடனேங்கிறதுக்கான விளக்கம் என்ன? உடனேங்கிறது உடனே வா, இல்ல ஒரு வாரம் கழிச்சா, இல்ல ஒரு மாசம் கழிச்சா? இந்த இடத்துலதான் வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த டைம் ஃப்ரேம்குள்ள நீங்க வச்சுக்கோங்க. இந்த டைம் ஃப்ரேமும் அவங்களா கொடுக்கல, அது அவங்களே அந்த தீர்ப்புலையும் சொல்லியிருப்பாங்க. இந்த டைம் ஃப்ரேம் வந்து நோடல் ஏஜென்சியான ஹோம், மத்திய அரசாங்கத்தின் உள்துறை கொடுத்த சர்க்குலரின் அடிப்படையில் தான் இந்த டைம் ஃப்ரேம் வந்திருக்கு. இன்னும் வேறு விதமா சொல்ல போனா மத்திய அரசாங்கத்தோட டைம் ஃப்ரேமை தான் உச்சநீதிமன்றம் தன்னோட ஆர்டர்ல போட்டிருக்கு. அந்த டைம் ஃப்ரேமோட மேக்சிமம் வந்து 3 months, 90 days. உடனே என்பதற்கான மேக்சிமம் வந்து 90 நாள்.
இந்த தீர்ப்பை அமல்படுத்தும் போது விளைவாக என்ன வருது அப்படின்னா, நம்மளோட யூனிவர்சிட்டியோட தேடுதல் குழு, விசிக்கு தேடுதல் குழு. விசி போஸ்ட் எத்தனை வருஷமா நிலுவையில் இருக்கு? பல வருஷமா விசியே இல்லைங்க, யூனிவர்சிட்டியில விசி இல்லை. அப்ப யார் பாதிக்கப்பட போறா? மாணவர்கள். அப்போ கல்வியோ யூனிவர்சிட்டி நிர்வாகம் சார்ந்த பிரச்சனைகளையோ கவனிப்பதற்கு தலைமை இல்லை. தலைமை இல்லைன்னா ஒரு பொறுப்பு குழு தாங்க இருக்கு. நானும் வந்து யூனிவர்சிட்டியில சிண்டிகேட் மெம்பரா பணிபுரிஞ்சிருக்கிறேன், விசி இன்சார்ஜ் சிண்டிகேட் குழுவிலையும் இருந்திருக்கேன். டெம்பரரியா 3 நாள் ஒரு வாரம் அந்த குழுனா அது ஓகேங்க. ஆனா 2 வருஷம் 3 வருஷம் ஒரு குழுவே, சிண்டிகேட் உறுப்பினர்களை கொண்ட குழுவே பல்கலைக்கழக நிர்வாகத்தை கவனிக்க முடியாது. என்ன காரணம்னா, நம்ம வந்து வெளியூர்ல இருந்து, உதாரணமா சென்னையில இருந்து Madurai Kamaraj university syndicate member, இன்னொருத்தங்க யாராவது திருநெல்வேலியில இருந்து மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தோட சிண்டிகேட் மெம்பரா இருப்பாங்க. அது போக பிற உறுப்பினர்கள், அதாவது கவர்னர் நாமினி போக பிற 2 உறுப்பினர்கள், அந்த நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய 2 உறுப்பினர்களை ஒருவர் வந்து ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரியா இருப்பாரு. அப்ப எப்படி நிர்வாகத்தை கவனிக்க முடியும்? ஒருவர் வந்து ஒரு விசி அங்கேயே பல்கலைக்கழக வளாகத்திலே அவர் தங்கி இருந்து அன்றாட நிர்வாகத்தை கவனிப்பது அது வேற. ஒரு குழு, 3 பேர் கொண்ட குழு, வெவ்வேறு பணிகள்ல இருக்கவங்க நிர்வாகத்தை கவனிக்கிறதுன்னா ஒரு 3 நாள் 5 நாளைக்கு அவசரத்துக்கு செய்யப்படுகிற ஏற்பாடு, அது நிரந்தர ஏற்பாடு ஆகாதுல்ல. ஆனா அது நிரந்தர ஏற்பாடா ஓடிட்டு இருக்கு, பல வருஷங்களா ஓடிட்டு இருக்கு. என்ன காரணம்னா, கவர்னர் வந்து நீ யூஜிசியோட நாமினியை போட்டே ஆகணும்ன்றாரு. ஆனா அப்படியான விதிகள் இல்லை. இது சம்பந்தமான வழக்கும் நிலுவையில் இருக்கு. இப்ப அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுதான் உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பே வந்துச்சு. அந்த தீர்ப்பின் விளைவாக எழுந்ததை, அந்த தீர்ப்பின் நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்தை திசை திருப்புற மாதிரி உயர் நீதிமன்றத்தோட இந்த தடை வந்துருச்சு. இது ஒரு மாபெரும் சிக்கல். இதை நோக்கிய பயணம் என்பதுல பல்வேறு கூறுகள் வந்து சட்டக்கூறுகள் வெளிப்படும் என்பதுதான் என் நம்பிக்கை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.